எம்எல்ஏ வருவாங்க பார்த்து.
இல்லை இல்லை
செக்ரட்டரியா?
பிஎஸ்சிபி பேங்க் மாதிரியே வச்சுருக்கீங்க மேடம். பேங்க் மாதிரியே இருக்குது, நேஷனலைஸ் பேங்க்ஸ் மாதிரியே. அந்த மாதிரி எல்லா சொசைட்டியும் எந்த காலத்தில் வர்றது?
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாடர்னைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். படிப்படியாக மாடர்னைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
கன்னியாகுமரி எப்படி இருந்துச்சுங்க சொசைட்டி?
கன்னியாகுமரியில் ஒரு சொசைட்டி, அது வந்து களியக்காவிலே நான் நினைக்கிறேன்.
பிள்ளையார் பிள்ளையார்பட்டி ஒரு ஏரியா சார். இது பிள்ளையார் ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து
எவ்வளோ போகுது? வா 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 வா, உள்ள வா வந்து.
சொசைட்டி சொசைட்டியோடைய டேர்ன்
நாம எவ்வளோ
லாபம் பதினஞ்சு கிராமம்.
சார்? லட்சம் எவ்வளோ ப்ராஃபிட்?
லாபம் லாபம் வந்து கரண்டே ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சார் ப்ராஃபிட்டு.
சரி வாங்க, உள்ளே பார்த்துருவோம்.
Loan out sir.
பார்த்து இதெல்லாம் இந்த எங்கே செக்ரட்டரிங்க?
போய் பாருங்க. நாங்க பார்த்து பார்த்து தவிர்த்து பார்த்து விட்டுட்டு
ஆ வாங்க. இன்னொருத்தர்
இல்லை, அது வேண்டாம், திறக்க வேண்டாம்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம், அது ஆ.
நான் திறக்க சொல்லல. சேஃப்டி மெஷர்ஸ்க்கு எப்படி ரெகுலராக வந்து சேஃப்டி மெஷர்ஸ் இங்கிட்டு வாங்க. கலெக்டர் வாங்க, கலெக்டர் வாங்க, வாங்க, கலெக்டர் பார்க்குறேன்.
ஆ
ஸோ சேஃப்டி மெஷர்ஸ்க்கு இப்போ நிறைய இடத்துல சொசைட்டியில், பேங்க்கில் இதெல்லாம் வந்து அதிகமாக திருடு போகுது.
ஆமாம்.
அதுவும் இது வந்து ரொம்ப ஒரு ரிமோட் வில்லேஜாக இருக்குது, ரொம்ப காம் வில்லேஜாக இருக்குது. அதிகமான பாப்புலேஷனுக்கு இருக்க மாதிரி தெரியல. நாங்கள் பார்த்த அளவுக்கு வீடுகள்லாம் நிறைய பூட்டியிருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல நைட்டில் வாட்ச்மேன் இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க. நைட் வாட்ச்மேன்.
நைட் வாட்ச்மேன் இருக்காங்க.
அவர் அதை சொன்னார், இப்பதான் சொல்லி முடிச்சாரு.
பெர்மனன்ட் போஸ்ட்டா
இல்லை இல்லை, அவுட் சோர்சிங்.
வாங்க,
அவுட் சோர்சிங்கில் அவுட் சோர்சிங்.
அவுட் சோர்சிங் ரொட்டீனாக ரெகுலராக வந்துடுறாங்க வந்துடுறாங்க
வந்துடுறாங்க.
சிசிடிவி கவரேஜ் இருக்குது சார்.
கவரேஜ் இருக்குது.
அலாம் வந்து
இருந்தாலும் இருந்தாலும் இந்த இதெல்லாம் இந்த லாக்கர்னுடைய சிஸ்டத்தெல்லாம் ரெகுலராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு எது அந்த கார்ட்ரேஜ் கம்பெனியோட டைஅப் இருக்கா?
அலாரம் இருக்கு.
கார்ட்ரேஜ் கம்பெனிலேருந்து ரெகுலராக வர்றாங்களா, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்து?
நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை சார் வரோம்.
வருஷத்துக்கு
மெயின்டெனன்ஸ் வந்து ப்ராப்ளம்னா வந்து கூப்பிடுவோம் சார். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அலாரம் செக் பண்ணுறோம். அந்த அலாரம் வந்து டெஸ்ட் செக் மாதிரி பண்ணி அலாரம் செக் பண்ணுறோம்.
அவங்க
அதே மாதிரி சிசிடிவி பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்துறோம். ஸோ அந்த
லாக்கர் அது அதை விட்டுருங்க. சிசிடிவி விட்டுருங்க. சிசிடிவி டெய்லி வந்து சிசிடிவி ஒர்க் பண்ணுதான் நீங்கள் மார்னிங் வந்தோன்னே செக் பண்ணணும்.
ஆ
ஆ, பா பார்த்துருவோம்.
செக் பண்ணிட்டு ஒரு நாள் ஒர்க் பண்ணலைனாலும் இமிடியட்டாக வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மெயின்டைன் பண்ணணும். பாருங்க சார், இந்த சொசைட்டி மட்டும் இல்லை, எந்த சொசைட்டியாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு சிசிடிவி ஒர்க் பண்ணலைனாலும் அவங்க ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும்.
ம் எஸ் சார். எல்லா சொசைட்டிலும் சரி. ரெஜிஸ்டர்
சப்போஸ் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட்டு தவறாக நடக்குது, உங்கள் நேரம் சரியில்லாமல் நடக்கும் சார். கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்கள் டைம் சரியில்லாமல் ஏதோ ஒரு நாளில் சிசிடிவி இயற்கையாகவே ஒர்க் பண்ணாமல் போச்சு, நீங்கள் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணாமல் விட்டீங்க, அதனுடைய அடிப்படையில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னாக்கும் உங்கள் வேலையே காலியாயிரும். அதுக்காக சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன்.
சரி இல்லை இல்லை, புரியுது.
உங்களை த்ரெட்டன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன். அதனால் வந்து ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறீங்களா? சிசிடிவி ஒர்க் பண்ணதா இல்லைன்னா அதுக்கு தனியாக ரெஜிஸ்டர் வச்சுருக்கீங்களா?
அப்படி
ஆமாம், அதெல்லாம் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க சார்.
பண்ணி மெயின்டைன் பண்ணி தனி ரெஜிஸ்டர் எல்லா சொசைட்டிலுமே,
எல்லா சொசைட்டிலையுமே, இந்த சொசைட்டி மட்டும் இல்லை, உங்கள் கண்ட்ரோல் உள்ள இந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள அத்தனை சொசைட்டிக்கும் CCTV work பண்ணுதா அப்படிங்கிறத ரெகுலர் மெயின்டெனன்ஸ்.
எல்லா society. Yes yes sir, yes
இன்னைக்கு தேதி ப பத்தொம்போது பத்தொம்போது தானே?
ஆமாம், பத்தொம்பது.
பத்தொம்போதாம் தேதி இன்றைக்கி சிசிடிவி மார்னிங் வந்து நாங்கள் செக் பண்ணோம், இது வந்து ஒர்க் பண்ணுது, இன்றைக்கி வந்து அசாம் டுடே வந்து இது எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கை கையெழுத்து போட்டு செக்ரட்டரி கவுண்டர் சைன் யாராவது ஒரு கிளர்க் அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க சார்.
verify. Yes sir, கண்டிப்பாக
இல்லைன்னா நிச்சயமாக ப்ராப்ளம் வரும். வர்ற அன்னைக்கு நீங்களும் ரெஸ்பான்சிபிள் ஆகி சிக்கல் வந்துடும் உங்களுக்கும். அது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
எல்லா சொசைட்டிக்கும் பண்ண சொல்லிடுறேன்.
ஏன்னா பப்ளிக்கோட நகை நிறையா வச்சுருக்கீங்க எல்லா சொசைட்டிலையும். அதனால் அவங்கள சேஃப்கார்ட் பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதுக்காக நான் சொல்கிறேன். ஆ நீங்கள் அதை நீங்கள் ரெண்டு கலெக்டர் மூலமாக நீங்கள் அதை வந்து போட்டு பண்ணிடுங்க.
என்ன என்னோட ஃபாலோ பண்ண, எஸ் போட்டு ஃபாலோ பண்ண. எஸ் சார்,
அதனுடைய விளைவுகள் சப்போஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் நாளைக்கு உங்களுக்கு என்ன உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறதையும் தெரிவிச்சிருங்க. அந்த மாதிரி பண்ணிடுங்க. இதுக்கு வந்து இப்போ லாஸ்ட் எப்போ வந்து கம்பெனிலேருந்து வந்து இது பண்ணாங்க சேஃப்டி இந்த சேஃப்டி மெஷர்ஸுக்கு?
லாஸ்ட் இயர் வந்தாங்க சார். லாஸ்ட் இயர் ஒரு
அதுக்கு ரெஜிஸ்டர் இருக்கா?
இல்லை, அவங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்க சார்.
பார்த்துட்டு போகிறாங்கன்னா உங்க நீங்கள்
அதை மெயின்டைன் பண்ண சொல்லிடுறேன்.
ஆ, பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்
ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும்ல.
எஸ் சார், பண்ண.
பண்ணிடுறேன்.
இல்லைன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் எப்படி நம்ப முடியும்? இப்போ ரெஜிஸ்டர் எங்களுக்கு போட்டிங்கன்னா எங்களுக்கு நீங்கள் ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இருக்குது, அப்போ சேஃப் கார்டாக இருக்குது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
எப்போ வந்து? ம்,
எஸ்,
சரிங்க.
ஆ அது அது இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை சார், எல்லாமே ரிட்டனா எல்லாமே ரிட்டனாக நீங்கள் பார்த்துங்க.
அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். எஸ் சார், எல்லாம் மெயின்டைன் பண்ண சொல்லிடலாம். எல்லா இடத்துலையும். Yes sir, yes sir, yes sir,
இது உங்களுக்கும் பொறுத்தளவுக்கும் safe card. நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுக்கும் சேர்ந்து தலைவலி உண்டாக்கும்.
yes sir, yes sir.
அதனால் பார்த்துங்க பார்த்துங்க. எத்தனை கிளர்க் இருக்காங்க?
ஒரே கிளாக், ஒரு கிளாக்
ஆ
Second clerk
secretary ஒன்று, கிளர்க் ஒன்று தான்,
கிளாக்.
clerk
ரெண்டே பேர் தான்.
ரெண்டே பேர் தானா? நிறையா டேபிள்லாம் இருக்குது, அங்கே இருக்குது.
சாவி லாக் ரெண்டு பேருங்களா சார்?
இவங்க வந்து சிஎஸ்சி ஆப்ரேட்டர்.
அவங்க சிஎஸ்சி காமன்
சாவி கீ ரெண்டு பேரும்.
எனக்கு அவர் தான்.
ரெண்டு பேர் ஒன்று வந்து காமன் சர்வீஸ்
இல்லை, அவங்க அவங்க வீட்டுக்கு
எடுத்து
அவங்க வந்து
சரி சரி பார்த்துங்க. இது இது என்ன, இது தனி ஆப்ரேட்டரா? இதெல்லாம் ஆப்ரேட்டர் தனியான்னு கேட்குறேன்.
ஆமாம், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்
இல்லை, நம்ம இது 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 வந்து சிஎஸ்சி சிஎஸ்சி பண்ணுறோம்ல சார், அந்த அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறோம்ல, அந்த இது அந்த இது
சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு.
சரி, இந்த சொசைட்டில இருந்து பயிர்க்கடன் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
பயிர்க்கடன் இந்த வருஷத்துக்கு ஆ ஒரு கோடி ரூபா கொடுக்குறோம்.
கரண்ட்டுக்கு தான் கேட்குறேன்.
அதாவது பயிர்க்கடன் பதினஞ்சு லட்சம், ஏழு லட்சம் மா பதினஞ்சு நெல்லுக்கு
பயிருக்கு வந்து பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம் சார். கறவை மாடு பராமரிப்பு கடன் இருபத்தி மூணு லட்சம்
டார்கெட் எதுவும் இருக்கா?
டார்கெட் வந்து கேசிஎஸ் டார்கெட் எவ்வளோ உங்களுக்கு?
எனக்கு அறுபது லட்சம்.
அறுபது லட்சம். அறுபது லட்சம் வந்து பதினஞ்சு லட்சம் சார். சீசன் வந்து
அது ஒரு கோடி ரூபா. இது ஏழு லட்சம், ஒரு கோடி ரூபா.
ஆ
இப்போ அறுபது லட்ச ரூபா நீங்கள் டார்கெட்டு.
ஆ பதினஞ்சு லட்சம் கொடுத்துருக்கோம்.
டார்கெட்டில் வந்து இப்போ நீங்கள் பதினஞ்சு தான் கொடுத்துருக்கீங்க. அப்போ ரொம்ப குறைவு தானே?
இப்போ தான் சீசன், இப்போ தான் மழை பெய்து முடிஞ்ச வருஷம்
சீசன் லேட்டாக தான் சார்.
இல்லை, அப்படி அப்படி இல்லை சார்.
அக்டோபர் ஆ
நீங்கள் ஃபினான்சியல் இயருக்கு தான் டார்கெட் பண்ணுங்க.
டார்கெட். ஆனால் சீசனல் தான் சார் லோன். நம்ம மெயினாக வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதம் தான் நம்ம.
ஆமாம் தான். அறுபது லட்சம்.
லாஸ்ட் இயர் டார்கெட்டை முடிச்சிங்களா?
ஆ சரி.
அது பண்ணிடுறேன்.
அதே போல் இது
இது க ப- இது எவ்வளோ டார்கெட்டு கேசி?
ஏஹெச் ஏஹெச் நூறு லட்சம், ஒரு கோடி ஏ எழு எழுபத்தி மூணு.
ஒரு கோடி ஒரு கோடிக்கு எழுபத்தி மூணு லட்சம்.
அது பரவாயில்லை.
ஆமாம்,
இது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க.
ஆ பண்ணிடுவோம் சார்.
ஏன்னா யாருக்கும் கிடைக்கலன்னு ஒன்றா பயிர்க்கடன் தான் வில்லேஜர்ஸுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது.
பண்ணி கொடுத்துறேன்.
அதுதானே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆமாம் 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 இதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். இந்த இந்த லோன் இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லை சார்.
எந்த இன்ட்ரெஸ்ட்
ஆ இது இல்லை, அதுவும் இல்லை sir.
கொஞ்சம் பார்த்து அதை
Yes
பண்ணி கொடுக்குறேன்.
கம்ப்ளீட்டாக டார்கெட்டை முடிங்க சார்.
yes sir.
இது வந்து அதில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு நம்ம டார்கெட்டை முடிக்காமல் நம்ம சொசைட்டி நல்ல ப்ராஃபிட்டில் போகணும், வசூல் வராது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கறவை மாட்டு கடனாக இருந்தாலும் பயிர் கடனாக இருந்தாலும் ரெண்டையும் வந்து இன்டென்சிவாக நிறைய பண்ணுங்கன்னு சிஎம்னு சொல்கிறாரு, டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
பண்ணிடுறேன்.
சப்போஸ் நாளைக்கு எதெல்லாம் ப்ராப்ளம் வந்தால் அது நம்மகிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் போதும்.
Yes
எங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா போதும். அதில் ஒன்றும் உங்களுக்கு மேலே நடவடிக்கைகள்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் இதை டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுங்கள்.
yes
பண்ணிடுறேங்க.
சேஃப்டி மெஷர்ஸில் இந்த இதை வந்து இதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெக்கார்ட்
ஆ கண்டிப்பாக.
பண்ணிடுறேங்க.
ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். அதே போல் சிசிடிவி ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும்.
பண்ணிடுறேங்க.
அவங்க இவங்கள அக்ரியோட இதில் சப்சிடி வாங்க அக்ரி டிபார்ட்மெண்ட்.
அதான் இப்போ அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில்
வண்டி முன்னாடி போயிடுச்சு சார்.
நிறைய கேட்குறாங்க. உதாரணமாக என்னுடைய தொகுதி என்னுடைய தொகுதியில் பத்து விவசாயிகள் பதினஞ்சு விவசாயிகள் டிராக்டர் வாங்கி உங்கள் டிபார்ட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. கொடுக்குறதுல அது வருஷத்துக்கு ஏதோ ஒரு இப்போ அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் அலாட்மெண்ட் பண்ணுறாங்க, இத்தனை அப்படின்றத. அதில் வந்து அந்த அலாட்மெண்ட் வர்றதில் இப்போ இவங்களுக்கு அது மாதிரி ஒன்று கொடுத்துருக்கீங்க, விவசாயிகளுக்கு கொடுக்குற மாதிரி இந்த சொசைட்டிக்கு நீங்கள் கேட்டு
ஆமாம், ஆமாம் ஆ நம்ம சொசைட்டி சப்சிடி கொடுத்து ஆ ஆமாம்
விவசாயிகளுக்கு இயந்திர வாடகை சேவை மையம் அமைச்சு அவங்களுக்கும் அதே மாதிரி வில்லேஜில் இருக்கிற கஸ்டமர் இண்டிவிஜுவலாக வர்றதுல ஃபிஃப்டி பர்சன்ட் லேடிஸாக இருந்து எஸ்சியாக இருந்தால், இல்லைன்னா forty percent total cost forty percent.
சேவை மையம் இல்லை, இண்டிவிஜுவலாக சில ஆ total காஸ்ட்டில் forty percent Subsidy டிராக்டருக்கு மட்டும், ட்ரெய்லர் அதெல்லாம் வராது.
ஆமாம், சப்சிடி. ஆமாம், ட்ராக்டர். ஆ அதெல்லாம் தனித்தனி இன்சூரன்ஸ் இம்ப்ளிமெண்ட்டு தனித்தனியாக
நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கியிருக்கோம் சார். ஏன்னா எல்லாம் மல்டி யூஸ்க்காக வந்து அந்த ஃபிட்டிங்கும் வாங்கியிருக்கோம், இதுவும் வாங்கியிருக்கோம் விவசாயிகள்.
சரி, இப்போ வந்து இது இது எந்த வருஷம் வாங்கினது?
அது உழுகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு பதிமூணு இருபத்தி நாலு.
இது பதிமூணு மூணு இருபத்தி நாலுனா இப்போ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் பேக் நல்லா வாங்க.
ஒன்றரை வருஷத்துக்கு இப்போ நம்ம வந்து இது இது வரைக்கும் என்ன டயரே அப்படியே புதுசாக இருக்கு
ஆமாம், இப்போ தான் ஒரு லாஸ்ட் சீசன் தான் சார் வாங்கியிருக்கோம். இந்த சீசன் தான் நம்ம பயன்படுத்தி
சார். இது என்ன எத்தனை விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கீங்க?
லாபம் லாபம் நான் போன வருஷம் முப்பதாயிரம் லாபம் மட்டும்.
அந்த அந்த ரெஜிஸ்டர் நீங்கள் சொல்லுங்க.
அதை சொல்லுங்க.
இன்னொருத்தர் ரெஜிஸ்டர் எடுத்துவாங்க, நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் எடுத்துவாங்க.
அதை சொல்லுங்க.
ஆ
நீங்கள் வாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, டயர் அப்படியே புதுசாக இருக்கு.
ஆமாம், நூற்றம்பது மணி நேரம் ஓடிக்கிட்டு, நூற்றம்பது மணி நேரம் ஓடிக்கிட்டு.
ஒன்றரை வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது மணி நேரத்துக்கு குறைவு இல்லையா?
அப்படிதான் அப்படியே மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
இந்த சீசன் தான் நம்ம எல்லாம்
நீங்கள்
இல்லை, ஏன்னா வாங்குறதுக்கு வந்து இப்போ நம்ம சொசைட்டியில் வந்து நிறையா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு விவசாயிகளுக்கு சலுகையாக இருக்கும். உங்களுக்கு அதாவது டிராக்டர் மணிக்கணக்கில் ஓடுற வாடகையினுடைய இது குறைவாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு பயம் கூடுதலாக இருக்கும். சின்ன விவசாயிகள் இதை பயன்படுத்துவாங்க. எங்கே இருக்க நேரமெல்லாம் டயர் பாதி டயர் கால் குறைஞ்சது லேசாகவாச்சும் தேஞ்சிருக்கணும்ல, அந்தளவுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இப்போ எங்கள் சீசன் நம்ம
ஆ ஒரு இல்லை, டிரைவர் இருக்காரா அதுக்கு?
ஒரு ஈடு ஒரு லெஜிஸ்ட்டை போட்டு நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
டிரைவரு
டிரைவர் நம்ம வந்து கூப்பிட்டு தான் எப்போ நமக்கு எப்போ வேலையோ அப்போ தான் கூப்பிடுவோம்.
அது ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறோம். அப்போ போய் அவங்க அந்த ஃபார்மரே பயன்படுத்தினாலும் அலோவ் பண்ணுறோம் சார்.
அவருக்கு மாதம்
அது எப்படி சரியாக வரும் உங்களுக்கு?
ஆமாம், இல்லை இல்லை ரெண்டு மெத்தடில் கொடுக்குறோம் சார். அந்த விவசாயி வந்து நம்ம ஃபார்மரே ஓட்டிக்கிறோம், நம்ம கொடுத்துட்டு அது ரெண்டு மாதிரி வாங்கிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டல் பேசிஸில் வாடகையும் இருந்து பயன்படுத்துகிறோம்.
அது நான் சொல்கிற கேளுங்க, அது சரியாக வராது. ஒரு ஃபார்மர் வந்து அதை ஏதாச்சும் கொண்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணுறாரு, சரியாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அவர்கிட்ட நீங்கள் வந்து என்ன லைசன்ஸ் இருக்கான்னு வெரிஃபை பண்ண போகிறீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ப்ராக்டிக்கலாக என்கிட்ட சொல்லுவீங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அது நடைமுறைக்கு சாத்தியம் வராது. அதனால் பெர்மனெண்ட்டாக நீங்கள் ஒரு டிரைவர் போடணும். அவருக்கு மினிமம் ஒரு இது கொடுத்துக்கலாம். அடிஷ்னலாக வந்து பெர் ஹவர் உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துறோம்னு சொல்லலாம். அப்போ கூப்பிட்டு அந்த நேரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் இருந்தால் அந்த டிராக்டர் அப்படியே புதுசாக வெயிலே நின்று போகணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஷெட்டாச்சும் போடலாம்ல. நீங்கள்
இல்லை இல்லை, நம்ம சும்மா உட்காந்து இன்னைக்கு
அப்போ அந்த சைடில் போட்டுருக்கோம். நம்ம சார் வெளியே எடுத்து வெளியே எடுத்துறோம். போது அங்கே வந்து
டிராக்டரை மட்டும் நிறுத்தலாம் சார்.
இல்லை
ட்ரெய்லர் வேண்டியதில்லை,
ஆ
இல்லை
ட்ரெய்லருக்கு வேண்டிய வேண்டியதில்லை, அது மழையோடு நிறையலாம். டிராக்டர் வெயிலில் நிறுத்தாதீங்க.
ஆ
போடலாம்.
பாருங்கள், டிரைவரை வந்து இப்போ இப்போ நீங்கள் போடுங்க சார்.
எஸ் சார், செக்யூரிட்டி
ஒரு ஆ அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நீங்களே டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள்.
அவசியம் சரி
இந்த ஊர்லேயே இருக்கிற டிரைவருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க.
சரி
கொடுத்துட்டு அவரை வந்து எந்த நேரம் வேணாலும் கூப்பிடலாம். நாங்கள் இப்போ எங்களுக்கு யாராச்சும் கேட்டு பதிகிறாங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து நீங்கள் போட்டுருங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு பெர் ஹவர் கூடுதலாக அந்த இதை கொடுத்துடலாம். மினிமம் வேஜஸ். ஏன்னா அவர் மாதம் ஆச்சுன்னா அவர் சம்பளம் இருந்தால் தானே நீங்கள் கூப்பிட்டு, இல்லைன்னா அவர் இஷ்டத்துக்கு எங்கேயாச்சும் போவார். அதுக்காக சொல்கிறேன். அதெல்லாம் பாருங்கள். ஏன்னா அது வந்து இருந்தால் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்
நம்ம அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல நம்ம இ வாடகை போர்ட்டல்லே நம்ம வந்து இந்த சொசைட்டி பற்றியெல்லாம் ஏற்றி அதில் பதிஞ்சு வச்சிடுறேங்க சார்.
சார். அது வேறு. அக்ரிகல்ச்சர் அக்ரோ இன்ஜினியரிங்கில் நிறையா பதிகிறாங்க, அது கொடுக்குறாங்க.
ஆமாம், அதை இதை இது பதிஞ்சே நம்ம
இப்போ சொசைட்டியில் இந்த ஏரியாவில் இந்த சொசைட்டியினுடைய ஜூரிஸ்டிக்ஷன் யாருக்கும் நீங்கள் குறைஞ்ச பாருங்க.
சொசைட்டி ஏற்றி.
எனக்கு இந்த வீல் புதுசாக பார்த்தா பத்து லட்சம் ரூபாய்க்கு பயன்பாடு இல்லை.
ஒரு அறிக்கையை வச்சு இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும்னு அதிக நம்ம அதிக வேளாண்மை பெருமக்கள் மற்ற குடிமக்கள் சொல்லியிருக்காங்க, அதை மாதிரி செய்யலான்ட்டு நம்ம அரசுக்கு நம்ம ஒரு பரிந்துரை செய்யறதுக்கான ஒரு குழு. இந்த குழு வந்து ஒரு பெரிய இந்த குழு சொல்றதுக்கு நிறைய இனங்கள் அரசாங்கம் கேட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதனால உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுமாறு பேரவை நம்முடைய குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கிற எல்லாருமே இந்த சொசைட்டிக்கு உட்பட்டவங்க தானே, வெளியிலேருந்து வேற யாரும் இல்லை.
சார் கொஞ்சம் இருங்க, எடுக்கணும், கொஞ்சம் இருங்க.
இப்போ வந்து செக்ரட்டரி அவர் தான் நம்ம சட்டசபையினுடைய முதன்மை செயலாளர். நிறைய செக்ரட்டரிஸ் இருக்காங்க, நாலு பேர் அஞ்சு பேர் கூட.
இருந்தாலும் அவர் தான் சீஃப். அதனால இன்னைக்கு அவர் சொன்னதுதான். நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு இந்த ஊருக்கு சிராவயலுக்கு ஒரு இன்டீரியர் வில்லேஜ், உட்கடை கிராமம் இங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால், இப்படி கிராமங்களை நாங்களாக முடிவு பண்ணி டோட்டல் லிஸ்ட்டை வாங்கிட்டு நாங்களாக தான் முடிவு பண்ணுறோம். அதனால் முடிவு பண்ணி இந்த சொசைட்டிக்கு நாங்கள் வர்றோம்னு சொல்கிறோம். அப்படி வரையில் உங்கள் பிரச்சனைகளை வந்து நீங்கள் மழுப்பாமல், இல்லை பிரச்சனைகள் இப்படி இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஓப்பனாக வெளிப்படையாக தைரியமாக நீங்கள் சொன்னீங்கன்னா அரசாங்கம் அப்போ தான் நிவர்த்தி பண்ண முடியும். இது வந்து சட்டசபையில் முதலமைச்சரோ அல்லது சம்மந்தப்பட்ட துறை, இப்போ கூட்டுறவுத்துறை இருக்காருன்னா அவர் அமைச்சர் பதவியில் இருப்பார். இங்கே வந்து அவர் நேரடியாக வர முடியாது. அதே போல் வந்து அமைச்சர் முதலமைச்சர் வர முடியாது. அப்போ சட்டசபையில் வந்து ஒரு குழு போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை டிபார்ட்மெண்ட்டில் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு விவசாயிகள் சார்பிலையோ அல்லது கிராமத்து மக்கள் சார்பிலையோ அல்லது வந்து ரூரல் சைடு, நகர்ப்புறங்கிறது தனி, ரூரல் சைடு தனி. இப்போ ரூரல்னா கிராமப்புறம். அதனால் கிராமப்புறங்களில் என்ன வகையான சிரமங்கள் இருக்குது ஒவ்வொரு துறையிலையும். இப்போ ரேஷன் கடையை போய் பார்த்தோம், அது வேறு பிரச்சனை. ரேஷன் கடை வந்து அந்த ரேஷன் கடையில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அங்கே இருக்க லேடிஸு வாங்க வர்றவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட விவசாயிங்களுக்கு முறையில் இந்த சொசைட்டியில் தொடர்பு உடையவங்க அப்படிங்கிற முறையில் உங்களை நாங்கள் கூப்பிட்ருக்கோம், அவங்க கூப்பிட்ருக்காங்க, நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதனால் இதில் உள்ள நன்மைகள் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. இல்லை அதே நேரத்தில் சில விஷயங்களில் எங்களுக்கு சரியான முடியான ஒரு நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா அது தெளிவாக சொல்லுங்கள். அதை ரெக்டிஃபை பண்ணி சரி பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோமே தவிர இதை நீங்கள் சொல்கிறத வச்சு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் உடனடியாக சட்டசபைக்கு ரிப்போர்ட் கொடுத்து அதன் பேரில் வந்து சட்டமன்றத்தில் அந்த துறையினுடைய அதிகாரி, இப்போ நம்ம வந்து நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டை வச்சு நூறு சதவீதம் அந்த அந்த குறைகளை உடனே ஒரு வருஷத்துலேயே போக்கிடுவாங்க. அதுக்காக தான் அந்த குழு. இந்த குழுங்கிறது சாதாரண குழு கிடையாது. இது வந்து பெரிய அதிகாரிகளை கூட நாங்கள் சமன் பண்ண முடியும், சமன் பண்ணி கோர்ட்டு மாதிரி விசாரிக்க முடியும். அதனால் உங்கள் குறைகள் இல்லை, இந்த பிரச்சனைகள் இல்லை, எங்களுக்கு கூடுதலாக இந்த மாதிரியான வசதிகள் அப்படின்னு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா எல்லாத்தையும் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் வந்திருக்காங்க, சம்பந்தப்பட்ட துறையினுடைய ஜேஆர் வந்திருக்காரு, ஜாயிண்ட் ரெஜிஸ்ட்ரார் இணைப்பதிவாளர் கூட்டுறவு சொசைட்டி அவர் தான் அவர் தான் வந்திருக்காரு. எனவே அந்த உயர்மட்டத்தினுடைய அதிகாரிகள் உங்களிடத்திலே வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அவங்க உடனடியாக அவங்களே சரி பண்ணுவாங்க. சரி பண்ண முடியாத பிரச்சனை அரசாங்கம் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனை இருந்தால் நாங்கள் பார்த்துக்குவோம். அது மாதிரி இருந்தால் நீங்கள் மனம் விட்டு சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். உட்கார்ந்து சொல்லுங்க.
வருகின்ற பேரவைக்குழு, மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லியிருக்கின்றேன். காவிரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் இங்கே முறையாக இயங்கிக் கொண்டு ஏழை விவசாயிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவியாக இந்த சங்கம் இருந்து வருகின்றது. இதுவரை எந்த குறையும் இல்லை. யாரும் இதுவரை சொல்லலை. அந்த அளவுக்கு ஒரு இதுவாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மேலும் சிறப்பாக நடத்துறதுக்கு இருக்கிற அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று
இருக்கிற ஒ- அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்குற நீங்கள் அளிக்கப்படுகின்ற பயிர்க்கடன் மற்ற கடன்கள் அந்த அளிக்கின்ற முறையில் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. இப்போ அவங்க கரெக்டாக தான் செய்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்த நடைமுறைப்படி செய்கிறாங்க. இந்த நடைமுறையில் நீங்கள் ஏதாவது நடைமுறை நாங்கள் வந்து போகிறது கஷ்டம் அது மாதிரி இருக்காது. கொஞ்சம் நீங்கள் சிக்கல்லாம் தீர்த்து வச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த மாதிரி குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் முறையாக நல்லா
நான் குறை சொல்லலை.
இல்லை இல்லை நிறைவா நிறைவா எல்லா கடன்களுமே இப்போ முறைப்படாத கவர்மெண்ட் முறைப்படாத நல்லா
முறைப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த முறை அந்த முறையில உங்களுக்கான இன்னும் இலகுவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்தா நல்லா இருக்கும். இன்னும் இது மாதிரி பண்ணால் எங்களுக்கு சுலபமாக சீக்கிரம் கிடைக்கும். அந்த இது ஒரு ஒரு பத்து நாள் லேட் ஆகுது, இல்லைன்னா எங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியல, எங்களுக்கு இது பண்ண முடியல, அது மாதிரியான ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற போது ஏதாவது
அந்த மாதிரி குறையெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் அதெல்லாம் நிறைவா பண்ணி
குறை எதுவும் இதுவரை செய்யலை. அவர் நல்ல விதமாக எங்களுக்கு எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காரு.
எல்லாரையும் க்ளோஸாக வச்சுருக்கேன்.
உரம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க சார். யூரியா மட்டும் கொஞ்சம் பற்றாக்குறை இந்த ஏரியாவில். யூரியா யூரியா உரம் ஆமாம்,
யூரியா
உரம் உரம் பற்றாக்குறை. அடுத்து
லாங்கா எனக்கு எங்களுக்கு வந்து அக்டோபர் நவம்பர்ல தான் எங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா இப்போ எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு ஆற்று பாசனம் இல்லை, கம்மா பாசனம் இல்லை. அக்டோபர் நவம்பர்ல யூரியா கண்டிப்பாக வேணும். காம்ப்ளெக்ஸ் யூரியா.
இப்போ நமக்கு வந்து எவ்வளோ வருஷம் அணுவல் இங்கே வந்து தேவைப்படுது யூரியா உரம்?
இருபத்தஞ்சி டன் வேணும்.
இருபத்தஞ்சி டன் எல்லா எல்லா வயலும் சேர்த்து.
ஆமாம்.
இப்போ இந்த வருஷம் யூரியா ஸ்டாக் வந்திருக்கா?
போன வருஷம் கடைசியாக வந்துச்சு, மா மார்ச்சில் வந்துச்சு. இப்போ போன மாதம் வரைக்கும் கொடுத்துட்டு முடிச்சிடலாம். இப்போ மறுபடியும் இன்டர்ன் கொடுத்துருக்கேன். இந்த மாதம் வந்து வந்துடும்.
இந்த மந்த்து நம்ம எண்டில் சார், ஏன்னா இப்போ வந்து நம்ம டெல்டா சீசனால டெல்டா மந்த் வந்து நமக்கு
நார்மலாக அந்த மந்த்
நமக்கு நமக்கு வந்து சீசன் லேட் ஆனதுனால நமக்கு அக்டோபர் தான் சார் பிளானில் வருது. மந்த் எண்டுக்குள்ள நமக்கு
ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கில் டிஏபியும் காம்ப்ளெக்ஸும் இருக்குது. அதை வந்து இறக்கிட்டோம்.
அவங்க அவங்களுக்கு அது விளக்கம்.
ஆமாம், வந்து நம்ம இந்த மாதம் ஆ இந்த மாதம் கடைசிக்குள்ள வந்து நம்ம சீசன் ஆரம்பிக்கும் போது நமக்கு வர மாதிரி பண்ணி கொடுத்தோம்.
எங்களுக்கு வந்து ஆற்று பாசனம் இல்லை, கம்மா பாசனம் இல்லை. எங்களுக்கு மழை லேட்டாக வரதுனால யூரியா வந்து லேட்டாக வருது. அப்போதைக்கு எங்களுக்கு டிமாண்ட் ஆயிடுது.
நமக்கு மொதல் வாரத்தில், அதாவது அக்டோபர் மொதல் வாரத்தில் நமக்கு கிடைச்சிடும். நீங்கள் லோன் வாங்கும்போது உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
சரி, அடுத்தது வேற ஏதாவது?
இப்போங்க நான் பொதுவாக வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறது நகை கடன். நகை கடன் வைப்பீங்க கிராமங்களில். நகையை ஏன்னா வட்டி கம்மி இல்லையா? வட்டி எவ்வளோ சார் போடுறோம் நான் ஜோல் லோன்?
ஜொல்லோன் வட்டி இப்போ எவ்வளோ?
செக்ரட்டரி, ஜோல் லோன் சார் வட்டி
லெவன் பாயிண்ட் ஃபைவ்.
ஆ, லெவன் ஃபைவ்.
அது நேஷனலைஸ் பேங்க்ஸே ஒன்பது வட்டி ஒன்பது
பன்னெண்டு வருஷம்
இவங்க அவங்களோட இவங்க ரெண்டு பர்சன்ட் கூட இவங்க.
பன்னெண்டு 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 வருஷம் பர்சன்ட் வரைக்கும் கொடுக்கலாம்.
இல்லை இல்லை, அதை சொல்ல, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் ஜோல் லோன் வந்து இன்ட்ரெஸ்ட் குறைவு தானே? ஒன்பது Eight point seven five nine nine percent தானே இருக்கு.
Eight point seven five.
அப்போ நீங்கள் eleven point eleven percent point ஃபைவா லெவன் பாயிண்ட் ஃபைவ் போட்டீங்கன்னா ரெண்டு பர்சன்ட்ல கூட வரணும்.
Eleven five
அதே ஒரு பெரிய லெவலில் போகும்.
இல்லை இல்லை சார், இந்த வட்டியினுடைய லாபத்தில் தான் இவங்களுக்கும் ஷேர் பிரிச்சு தானே கொடுக்குறாங்க.
நாங்களும் நைன் பர்சன்ட் தான் சார் நாங்களே வாங்குறோம். பேங்கே எங்களுக்கு வாங்குறோம்.
சரி, அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமாக இன்னொரு நீங்கள் பயன்படுத்துறது வந்து பயிர்க்கடன். இப்போ பயிர்க்கடனுக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வாங்கலாம். வாங்கிட்டு திரும்ப பே பண்ணால் அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
வட்டி கிடையாது, வட்டி
பயிர்க்கடன் ஒன்று உட்காரு, நீங்கள் சேர் உட்காரு.
ஆறு மாதம் இன்ட்ரெஸ்ட்.
அதனால வந்து அது அது வந்து இப்போ பயிர்க்கடன் இந்த வருஷம் எவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ டார்கெட்டு எவ்வளோ கொடுத்துருக்கோம்?
எனக்கு வந்து அறுபது லட்சம், பதினஞ்சு லட்சம், ஐம்பது.
இப்போ இந்த வருஷம் வந்து அறுபது லட்சம் டார்கெட் உங்களுக்கு கொடுக்கணும்னு கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு இந்த சொசைட்டி. அதில் பதினஞ்சு லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் அது மாதிரி யாராச்சும் இந்த ஏரியாவில் பயிர்க்கடன் கேட்டு இது வரைக்கும் கிடைக்காம இருக்கு அவங்களுக்கு வந்தவங்கள?
ஏரியா
இல்லை சார், இனிமேல் தான் சார் விவசாயம் நேரமே ஆரம்பிக்கும். இனிமேல் தான் மழை சீசன், இனிமேல் தான் இது வேண்டாம், இனிமேல் தான் சீசன் ஆரம்பிக்கும். ஆ, இனிமேல் தான் மழை, ஏன்னா மழையை நம்பி இருக்கிறவங்க. நீ மழை பெஞ்சோடனே ஆமாம்.
இப்போ ஆயிரம்னு சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்களா?
நீ மழை பெஞ்சோடனே அதுக்கு பின்னாடி பயிர ஆரம்பிச்சோடனே அதுக்கு பின்னாடி அடங்கல் வாங்கி நம்ம கொடுத்த முன்னாடி நம்ம க- கடன் சாங்ஷன்
முதல்ல ஒரு ஷிஃப்ட் கொடுத்துட்டாங்க.
அதே போல் கறவை மாடு, கறவை மாடு, கறவை
கறவை மாடு அதை கொடுத்துருக்காங்க.
கால்நடை இப்போ எழு எழுபத்தி மூணு புள்ளி நாலு.
ஒரு கோடி.
டார்கெட் ஒரு கோடி.
ஒரு கோடி சார்.
ஒரு கோடி.
ஒரு கோடி எழுபத்தி
ஒரு கோடி இந்த சொசைட்டிக்கு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் கவர்மெண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுத்தது வந்து எழுபத்தி மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க.
எழுபத்தி மூணு நாற்பது.
எழுபத்தி மூணு லட்சம் வச்சுக்கலாம், எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அதனால் அது நிறைய யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க தெரியுது. பட் இருந்தாலும் வந்து இன்னும் கூடுதலாக டென் பர்சன்ட் கறவை மாட்டுக்கு வந்து அது சீசன் வேண்டியதில்லை. அக்டோபர் நவம்பர் அப்படி வேண்டியதில்லை. எல்லா காலக்கடனையும் வாங்குறதுலாம் வாங்கிக்கலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட்
ஆமாம், டியூ டேட்டில் கட்டினா அதுக்கும் இன்ட்ரெஸ்ட்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அதே மாதிரி சார் கிணறு வாங்கின பூரா ஒரு உரங்கிற எல்லாமே வருது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரோடு கொஞ்சம்.
இல்லை, பொறுங்க, அடுத்தது தாண்டாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நான் கேட்குறது, இப்போ இது வந்து இந்த கறவை மாடுங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அக்டோபரில் இனிமேல் சீசன் வருது, பயிர்க்கடன் இனிமேல் தான் நாங்கள் வாங்கணும், அதனால் அவங்க கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். அதனால் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறோம். ஆனால் கறவை மாட்டு கடனுக்கு வந்து நல்லா டார்கெட் நிறையா தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் குரோர் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னா அது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துருது இல்லையா? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கிற மாதம். இன்றைக்கி அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஆறு மாதம் இருக்கு. அதனால் அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் எங்கள் எங்கள் குழுவை பொறுத்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். ஆனால் வந்து இப்போ இந்த டிராக்டர் ஒன்று வாங்கியிருக்காங்க சப்சிடியில். பத்து லட்சத்துக்கு எட்டு லட்சம் சப்சிடி கொடுத்துருக்காங்க டிராக்டருக்கு. அது ட்ரெய்லரோடு வச்சுருக்காங்க. இங்கே குப்பை அடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை விவசாயத்துக்கு வந்து அந்த இந்த கலப்பையெல்லாம் இருக்காது, கொக்கி கலப்பை எல்லாமே இருக்கா, சட்டி கலப்பை, கொக்கி கலப்பை எல்லாமே இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து அது அதிகமான நேரம் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. இப்போ ரொம்ப வருஷம் அது இந்த டிராக்டர் வாங்கி அது நூற்றி ஐம்பது மணி நேரம் நேரம் தான் ஓடி இருக்குன்றாரு. நூற்றி ஐம்பது மணி நேரம் ஒன்றரை வருஷத்துக்கு ஓடுறது ரொம்ப குறைவு. அது வந்து சரியா ஏன் நீங்கள் விவசாயிகள் தெரியலையா, இல்லை எப்படி நீங்கள் சரியாக விவசாயங்கள் இங்கே நடக்கலையா, இல்லை சொசைட்டியில் வந்து லாபகரமாக இல்லைன்னா தனியார்லேயே அதை அந்த அளவுக்கு கொடுக்குறாங்களா?
ஏன் சார் அந்த டிராக்டர் நூற்றி ஐம்பது மணி நேரம்
தெரியாது. வாடகை வாடகை பிரைவேட்ல எடுக்கும்போது கூட குறைவா இருக்கா?
சரியான மழைகள் இந்த பக்கம் அந்த சீசன் ரொம்ப விவசாயம் கம்மியாக தேவை. அதனால கொஞ்சம் வேலைகள் கம்மியாக இருக்கு.
மாடு
விவசாய வேலைகள் கம்மியாக
இப்போ வந்து
இங்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மி.
லேபர்
வாடகை வாடகை எவ்வளவு கொடுக்குறாங்க ஒரு மணி நேரத்துக்கு? இது
எண்ணூறுரூவா.
நீங்க சொல்லுங்க. நீங்க எடுக்கவே இல்லை. சரி, வாடகைக்கு எடுக்கிறீங்களா? யாராவது எடுத்துறீங்களா டிராக்டர்?
சொசைட்டில இருந்து எடுத்திருக்கீங்களா?
எவ்வளவு எவ்வளவு?
எண்ணூறுவா. வெளியே பிரைவேட் தொள்ளாயிரம் ரூபா, எண்ணூறுவா கம்மி பண்ணி எண்ணூறுவா தான். ஆயிரம் ரூபா ஆமா, நூறுரூவா இரநூறுவா கம்மி.
நூறுரூவா கம்மி, நூறுரூவா கம்மிங்க. ஆயிரம் ரூபா தான்.
வெளியே ஆயிரம் ரூபா, எண்ணூறுவா, தொள்ளாயிரம் ரூபா, இங்கே எண்ணூறுவா. நான் எடுத்துக்கல.
ஏன் அது வேணாம், பிரைவேட்லயே ரெண்டு இரநூறுவா கூட கொடுத்து வெளில எடுத்துக்கலாம்னா என்ன ஏதாவது அங்க தனியா வேற ஏதாவது
நம்ம வச்சு அவங்க அவங்க வச்சு நம்ம இருக்கான்.
ஆ சொல்லுங்க.
இல்லை இருக்கட்டும், முடிச்சுக்கலாம். நம்ம நாங்கள் முடிச்சுக்கலாம். இப்போ சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கூட பொறுத்தளவுக்கு டிராக்டருங்கிறது உங்களுக்கு வேலை பழுவு. அதனால செக்ரட்டரி சார், ஜேஆர் சார், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அவங்க ரெண்டு பேரும் இருந்து இந்த ஏரியாவில் இருந்து விவசாயங்கள் சரியாக நடக்கல நம்மளும் பார்த்து வரணும் லேண்ட்லாம். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் அந்த டைப் பண்ணுறது தான் சார் பெஸ்ட்டு. ஏன்னா அக்ரோ இன்ஜினியரிங்கில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்கிற எக்யூப்மெண்ட்ஸு குறைவு தான். டிராக்டராக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ட்ரில்லராக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும். அதனால் அங்கே வந்து டைப் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து கேட்குறவங்களுக்கு நீங்கள் உடனடியாக அனுப்பிச்சிடலாம். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், வேஸ்ட்டாக போகாது. கொடுத்த கவர்மெண்டோடைய சப்சிடி நமக்கு பயன்பாடு இருக்கும், விவசாயிகளுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் அது உடனடியாக
ட்ரோன் ஆப்பில் வந்து என்ரோல் பண்ணிடுவோம்.
டிராக்டரை வேஸ்ட் இல்லாமல் பார்க்கறது பண்ணுங்க சார். அதே நேரத்தில் விவசாயிகள்கிட்ட டைரெக்டாக நாங்கள் டிராக்டர் கொடுக்குறோம், அவங்களே உழுதுருவாங்கன்னு தயவுசெய்து விடாதீங்க. அந்த ப்ராசஸ் சரியாக வராது.
சரிங்க.
நாளைக்கு ஏதோ ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொன்னால் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்கள் சைடில் வராது. அதெல்லாம் பார்த்துக்கங்க.
சரி சொல்லுங்கம்மா.
சரி, இன்னும் சொல்லுங்க.
நல்லா செயல்படுதுன்னு சொன்னாங்க. நல்ல பேர்ல இருக்கு. வட்டி கூட வருது. எல்லாருமே பயிர்க்கடன் வாங்கல. நகை வைக்கிறனாலும் கொஞ்சம் வட்டி கூட வருது.
இல்லைம்மா, பயிர்க்கடனுக்கு வட்டி இல்லையே.
பயிர்க்கடன் எல்லாரும் வாங்கல. இல்ல பயிர்க்கடன்
எல்லாரும் வாங்க. இப்ப
நகைக்கடன் வாங்காத நகைக்கடன் வாங்குவார்கள். இல்ல, நகைக்கடன் வந்து நீங்க வேளாண்மை பயிருக்காக, வேளாண்மை பணிகளுக்காக கேட்கிற போது அதுக்கு
வேளாண்மைக்காக வைக்க மாட்டோம். எங்களுடைய படிப்பு பிள்ளை அந்த மாதிரி இதுகளுக்கு வைக்கிறதுனால.
ஏம்மா, நீங்க என்ன வேளாண்மைன்னு சொல்லிட்டு அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி விஏவோட கொடுத்து போக வேண்டியதானே?
ஏன் கொடுக்குறோம் சார்? அக்ரியும் கொடுக்குறோம். அக்ரி அதுக்கு வட்டி zero Zero percent.
அது வட்டி எவ்வளவு? zero percent.
Sir, அப்படியே கொடுத்து போக வேண்டியதானே?
அதுக்கு வந்து அவங்க அடங்கல் வாங்கி
அடங்கல்
அடங்கல் கொடுத்தா கொடுங்க.
இல்லைம்மா, அது அரசாங்க கொள்கை அளவில் எடுக்கிறதுமா, இது எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஏன்னா கூட்டுறவு கூட்டுறவுல நீங்க சொல்ற மாதிரி வட்டியை குறைச்சோம்னா இன் டேர்ன் வந்து உங்களோட பாதிப்பு, அவர்களுடைய பணியோட தரமும் குறைஞ்சிடும். அதனால ஒரு நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல இதை இவங்களோட நேஷனலைஸ் பேங்க்ஸ்ல குறைவு தானம்மா. அங்க ஏன் போக மாட்டேன்றீங்க? ஏன் இங்க வரணும்னு நினைக்கிறீங்க?
இங்க வந்து எங்களுக்கு பக்கத்துல இருக்குது. நாங்க
அது பக்கத்துல இருக்குதுமா, டக்கு டக்குன்னு பணம் கிடைக்கிறமோ கட்டிடலாம். அதனால
சரி, அந்த எல்லாரும் நம்ம குடும்பத்தாளுக மாதிரி நாங்க.
ஆ இப்ப சொல்றீங்கல்ல, அந்த நேஷனலைஸ் பேங்க் உங்க குடும்பம் இல்லை, இதுதான் குடும்பம்.
இல்ல இல்ல, நம்பிக்கை.
அதனால ஒரு ரூபாய்
லோக்கல்ல இருக்கிறதுனால லோக்கல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நம்பிக்கை.
நம்பிக்கை எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை.
நகை வச்சா போதும், பாதுகாப்பா இருக்கும்.
நகையை வச்சா பாதுகாப்புன்னு அதெல்லாம் நம்பிக்கை இருக்கு. வட்டி
இல்லம்மா.
உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, இப்போ நம்ம வெளியே இருந்து கொடுக்குறாங்கல்ல, டெபாசிட் பண்ணுறோம்ல, அவங்களுக்கு ஒம்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும்ல. இப்போ நம்ம நீங்கள் வைக்கிறீங்க, பணம் கொடுக்குறீங்க, இப்போ டெபாசிட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஒம்பது பர்சன்ட் கொடுக்கணும்லம்மா. இங்கே பாருமா, கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா? அதுவும் கொடுக்கணும். அப்போ அதுக்கு போக இங்கே வேலை பார்க்குறாங்க, அவங்ககிட்ட வாங்கி தான் அவங்க கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் அரசாங்கமாக பணம் கொடுக்குறது இல்லை. இந்த மாதிரி டெபாசிட் வாங்கி பேங்க்ல இருந்து வாங்குறாங்க, மத்திய வங்கியிலேருந்து வாங்குறாங்க, மாவட்ட வங்கியிலேருந்து. அங்கே இவங்க ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாங்கி ஒன்றரை பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி, ஒன்றரை பர்சன்ட் தான் இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் சேர்ந்து அப்போ அவ்வளோதாம்மா வரும். அப்போ அது இந்த வேலை லைட்டு
நீங்க கேட்ட மாதிரி பதிமூணு சதவீதமா இருந்தது. நம்ம அமைச்சர் சார் வந்து இல்லம்மா, சார் இல்லம்மா, இங்க பாருங்கம்மா, சார் தான் அமைச்சராக இருந்து அதுல ஒன்றரை சதவீதம் குறைச்சு பதினொன்று புள்ளி அஞ்சு ஆக்கியிருக்காரு.
அது இவங்க மத்திய வங்கியில முதல்ல ரெண்டு பர்சன்ட் கொடுத்தாங்க, அவங்க ஒரு பர்சன்ட் போதும், நீங்க மாநில இருந்து வாங்கி வாங்குறீங்க, ஒரு பர்சன்ட் உங்களுக்கு போதும், டிரான்சாக்ஷன் தானே. அவங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு பர்சன்ட் இது பண்ணுங்க.
ஏழை எளிய தான் நகை வைக்க வருவாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சந்தோஷம்.
பேங்க்ல வந்து வட்டி கம்மி,
ம் இப்பதான் சொல்றீங்க. நான் சொல்லவும் நான் சொல்லவும் இப்பதான் முத்துலாலி சொல்றாரு.
பூரா கொடுக்கணும் நீங்க. அங்க இது பண்ணணும். இங்க மஞ்சள் பையில கொண்டு வந்து கொடுத்து நம்ம என்ன கொடுக்குறோமோ கொடுத்து நம்ம லோக்கல்ல அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறோம். அங்க அப்படி இல்லை, இல்லை யார் கேட்குற பர்டிகுலர் எல்லாமே கொடுக்கணும்ல, அடங்கல் எல்லாம் என்னங்க.
ஆமா, அங்கே சர்வீஸ் சார்ஜ், அப்ரைசர் கூலி அதெல்லாம் அங்கே கூட இங்கே குறைச்சு.
அதுவும் வரும்.
அதனுடைய இது வந்து அங்கே கூட நேஷனல் வங்கியில கூட இங்கே குறைச்சு.
நீங்க அங்க
அந்த சார்ஜ் எல்லாம் பார்த்தா
ஆ, அங்கே கூட இங்கே குறைச்சு. ம்.
அதெல்லாம் பவுனுக்கு எவ்வளோமா தருவாங்க? அவங்க தரதுக்கு இவங்க
அங்கே இங்கே கூட கொடுப்பாங்க. ஆ, அங்கே கூட
தள்ளுபடி பண்ணாங்கல்ல,
அவங்க ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க, எங்களுக்கு லேப்டாப் இவ்வளோ தான் காமிக்கிறது, இதையும் தர முடியும் அப்படின்வாங்க. இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி நகை மதிப்பு தகுந்த மாதிரி ஆ, அதுதான் இங்கே கூட வரும்.
நன்றிம்மா.
அண்ணா கையெடுங்க. அண்ணா கையெடுங்க.
சார் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார்.
சரி வாங்க வாங்க சார். சரி
தம்பி
என்னப்பா என்னப்பா என்னப்பா? சரி கொடுங்க.
இந்த ரோடு ஏதோ ஒன்று சொன்னீங்களே.
ஆமாம் சார்,
வர வர வழி வீட்டுக்கு முன்னால் அந்த மண்ணு நிறைய
அது வந்து பெருங்கொண்ட லோடு வண்டியெல்லாம் இறங்க முடியல. இருபத்தஞ்சு டன்னு முப்பது டன்னு வருது. இறங்க ஏறலாம் பெரிய சிரமம். நீங்கள் இறங்குற இடத்துல மெயின் ரோட்லேருந்து இறங்குற இடத்துல அந்த இடத்துல அந்த இடத்துல
ஓவர் டேங்க் இருக்காது அந்த மாதிரி மெயின் ரோட்ல இருந்து லெஃப்ட்ல திரும்புறோம்ல, அந்த ஓவர் டேங்க் இருக்கு.